அன்பர்களுக்கு வணக்கம். புலிப்பாணி ஜோதிடம் 300ங்கிற அந்த நூல்ல இருந்து நாம தொடர்ந்து ஒவ்வொரு பாடல்களுக்கு உண்டான விளக்கங்களையும் தெளிவுரைகளையும் பார்த்துக்கிட்டே வர்றோம். நாம அந்த நூல்ல இதுவரையிலையும் 217 பதிவுகள் வெளியிட்டிருக்கிறோம். இன்னைக்கு நாம வெளியிடுறது 218வது பதிவு, பாடல் எண் 217. இந்த பாடல்ல செவ்வாய் மகாதசையில குரு புத்தி பத்தி பாடுறாங்க. ஒருத்தருடைய ஜாதகப்படி அவருக்கு செவ்வாய் மகாதசை நடக்கிற காலத்துல, அதுல உட்பிரிவான அந்த குரு புத்தி நடக்கிற காலத்துல அந்த ஜாதகருக்கு எந்த மாதிரியான நல்ல பலன்கள் விளையும் அப்படிங்கிறத மிக தெளிவா அந்த பாடல்ல சொல்லி வர்றாங்க. நாம முதல்ல அந்த பாடலை பார்த்துட்டு அதற்குண்டான தெளிவான விளக்கங்களையும் தெளிவுரையையும் பின்னால பார்ப்போம். காணவே சேய் திசையில் வியாழ புத்தி, கணமான மாதம் அது 11 ஆகும். நாணவே நாளதுவும் ஆறதாகும். நன்றாக அதன் பலனை நவில கேளு. பூணவே பூவையரும் பொருந்தி நிற்பள். புகழான சிலவுடனே சிறப்புண்டாகும். தோணவே சத்துருவும் வணக்கமாவான். தொடுத்ததொரு காரியங்கள் வெற்றியாமே அப்படின்னு முடிச்சிருக்கிறார் இந்த பாடலை. இப்ப இந்த முதலடியை பார்த்தோம்னா, காணவே சேய் திசையில் வியாழ புத்தி. வியாழன்னா குரு பகவானை குறிக்கும், சேய்ன்னு சொன்னா செவ்வாயை குறிக்கும். அப்ப செவ்வாய் மகாதசையில குரு புத்தி, கணமான மாதம் அது 11 ஆகும் அப்படிங்கிறாருல. கணமான அப்படின்னு சொன்னா ஒருவர் அழைக்கும் போது மரியாதை அழைக்கிறது, சிறப்பு அழைக்கிறது, பெருமைப்படுத்தி அழைக்கிறது. கணம் கோர்ட்டார் அவர்களே, கணம் நீதிபதி அவர்களே. அதே மாதிரி கணமான மாதம் அது அப்படின்னு சொன்னார்னா அந்த செவ்வாய் தசையில குரு புத்தி நடக்கிற காலம்தான் அந்த ஜாதகனுக்கு பெருமைகள், சிறப்புகள், மதிப்பு, மரியாதை எல்லாம் உருவாகிற காலம்னு அர்த்தம். அதனாலதான் அந்த கணமான மாதம் அது 11 ஆகும். மேல அடுத்த அடியிலையும் சொல்றாரு பாருங்க, 11 மாதம் மட்டுமல்ல, நாணவே நாளதுவும் ஆறதாகும். அப்ப 11 மாசம் 6 நாள் செவ்வாய் தசையில குரு புத்தி காலம் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். நன்றாக அதன் பலனை நவில கேளு, நல்ல பலனா தான் சொல்ல போறேன், காது கொடுத்து கேளு அப்படிங்கிறார் புலிப்பாணி சித்தர். பூனவே பூவையரும் பொருந்தி நிற்பன். பூவையர் அப்படின்னு இங்க சித்தர் யாரை குறிப்பிடுறாருன்னு சொன்னா இந்த ஜாதகனுடைய மனைவி கணவனோடு குணநிலையில் ஒத்து போவாங்க அப்படின்னு அர்த்தம். அது தவிரவும் அதே அடியில ரெண்டாவது வரியா சொல்றாரு பாருங்க, புகழான செலவுடனே சிறப்புண்டாகுங்கிறார். புகழான செலவு சுப செலவுன்னு அர்த்தம். இப்ப ஒருத்தர் அரசியல்ல ஒரு தேர்தலில் போட்டிடுறாங்க, அப்ப செலவு வரும். அந்த செலவு புகழ் சேர்க்கிற செலவு, சிறப்பும் உண்டாகுங்கிறார். சிறப்புன்னு சொன்னா வெற்றி கிடைக்கும். எந்த அளவுக்கு ஒருத்தர் செலவு பண்றாரோ அந்த அளவுக்கு அவர் புகழுக்கும் சிறப்புக்கும் உரியவர் அப்படின்னு.
வெட்டி செலவு இல்லைன்னு அர்த்தம். அடுத்து இறுதி அடியில சொல்லும் போது சொல்றார், தோணவே சத்துருவும் வணக்கமாவான். சத்துரு எதிரிகள், வணக்கமாவான்னா அடங்கி போவான்னு அர்த்தம். இந்த ஜாதகரோட இதுவரையிலும் ஏன் பகைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னு அவனுக்கு தோணவே, நல்ல எண்ணம் தோணவே நட்பு கொள்ள ஆரம்பிப்பான் அப்படின்னு அர்த்தம். இறுதியா முடிக்கும் போது தொடுத்ததொரு காரியங்கள் வெற்றியாமே அப்படிங்கிறார். அப்ப எந்த ஒரு காரியத்துல அந்த ஜாதகன் ஈடுபட்டாலும் அவனுக்கு அந்த செவ்வாய் தசை குருபுத்தி நடக்குமானால் அந்த காலத்துல அவன் எடுத்திருக்கிற காரியம் வெற்றியைத்தான் கொடுக்கும்னு அர்த்தம். அதுலயும் அந்த ஜாதகனுக்கு அவனுடைய ஜாதகத்துல குருவும் செவ்வாயும் சேர்ந்து இருந்துடுறாங்கன்னு வைங்க, குருமங்கள யோகம். குரு பகவான் கொடுக்கக்கூடிய காரகத்துவங்களை பூரணமா வெற்றிகரமா கொடுப்பாரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் கொடுக்கக்கூடிய காரகத்துவ பலன்களை பூரணமா வெற்றிகரமா கொடுப்பாரு. ஆக ஜாதகன் அந்த இரண்டு கிரகங்களினுடைய காரகத்துவங்கள் தவிர ஜாதகத்துல ஆதிபத்திய பலன்களை சுபமா கொடுப்பாங்கன்னு அர்த்தம். கெடுதலான ஆதிபத்தியங்கள் கொண்டிருந்தால் கூட கெடுதலான பலன்களை தராம சுப பலன்களை தருவாங்கன்னு அர்த்தம். ஆக ஒருத்தருக்கு செவ்வாய் தசையில குருபுத்தி நடக்கிற காலம் சுபமான பலன்கள் நடக்கும் என்பதனை, அவருக்கு வெற்றியும் சுகமும் கிடைக்கும் என்பதனை புரிந்து கொண்டு சந்தோஷத்தை அனுபவிக்கலாம் என்று சொல்லி இனி அடுத்து வருகின்ற பாடலுக்குண்டான தெளிவான விளக்கங்களையும் தெளிவுரைகளையும் காண தயாராவோம். தொடர்ந்து வாருங்கள், ஆதரவு தாருங்கள் என்று கேட்டு இந்த அளவோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.